ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுக் கொடுக்க மாட்டேன்னு தமிழக அரசு சொல்லுது. இன்னைக்கு எடப்பாடி ஐயா வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அனுமதி கொடுத்ததே வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லுது. உண்மையிலேயே எடப்பாடி ஐயா சொல்கிறது உண்மைதான். ஏன்னா இது வந்து நேற்று வந்து இது தொடங்கணும் அப்படின்னு தொடங்கப்பட்டு இன்னைக்கு செயல்படுத்தப்படுற திட்டம் இல்லை. கடந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே, முப்பது வருடங்களுக்கு முன்னாடியே திட்டமிட்டு செயல்பட தொடங்கியாச்சு. இந்த முப்பது வருஷத்தில் வந்து சரியாக ஒரு பதினெட்டு வருஷம் வந்து திமுக வந்து மத்திய அமைச்சரவையில் பங்கு வகித்தது, கூட்டணியில் இருந்தது. கூட்டணியிலிருந்து அமைச்சரவையிலே வந்து இந்தியாவிலேயே ஒரு கட்சி தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகள் வந்து மத்திய ஒன்றிய அரசாங்கத்தில் வந்து அமைச்சரவையில் இருந்தது அப்படின்னா அது திமுக மட்டும்தான். அவங்க வந்து காங்கிரஸ் கூடயும் கூட்டணி இருந்தாங்க. பிஜேபி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையும் வந்து தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையும் பிஜேபியோட கூட்டணியிலேயே அமைச்சரவையில் இருந்திருக்காங்க திமுக. அப்போ தான் கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஒரே நாடு ஒரே தேர்தல், எல்லா பல ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் எல்லா திட்டங்களும் இருபத்தஞ்சி வருடத்துக்கு முன்னாடி அதெல்லாம் திட்டமிடப்பட்டு செயல்படுத்த தொடங்கியாச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் அனுமதி வாங்கி அனுமதி கொடுத்து கையெழுத்து போட்டது, சம்மதம் தெரிவித்தது திமுக தான். இன்னைக்கு வந்து இது நாடகம் ஆடுதுன்னா இன்னைக்கு இவ்வளோ வலையொலி மக்கள் மத்தியில் வந்து உடனே உடனே எல்லா செய்திகளும் போய் சேர்றதுனால வந்து இன்னைக்கு திமுக வந்து மறுப்பு தெரிவிக்க முடியல. மறுப்பு தெரிவித்து பிஜேபியில் கூட போய் கூட்டணி சேராமல் இருக்குன்னாக்க இன்னைக்கு இவ்வளோ வலையொலிகள் வந்தனால தான் மக்களுக்கு உடனே உடனே செய்தி போய் சேர்ந்துருது. மக்களை ஏமாற்ற முடியாத நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கு திமுக. இதை மக்கள் வந்து நன்கு உணர்ந்துக்கணும் முதல்ல. இதை மூடி மறைக்கிற விதமாக தான் மக்களுக்கு இந்த உண்மைகள் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் வந்து உடனடியாக வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வந்து காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்கிறோம். இன்னும் வறுமையில தான் மக்கள் வறுமையில தான் வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க இந்த கட்சிகள், திராவிட கட்சிகள். நம்ம எப்போ இதெல்லாம் உணர போகிறோம்? நமக்கான அரசியல்னா என்னங்கிறதே மக்களை வந்து மிக கவனமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் அரசியல்னா என்னன்னு தெரியக்கூடாது, நம்ம செயல்படுத்துகிற திட்டங்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வந்து மக்கள் உணரக்கூடாது, தெரியக்கூடாதுங்கிறதுல இரண்டு திராவிட கட்சிகளும், அதிமுகவும் இதுக்கு ஏற்றதில்லை, திமுகவும் ஏற்றதில்லை. ரெண்டும் ஒரே குட்டையில் ஒன்று மட்டை தான். தயவு செய்து மே திருப்பி திருப்பி நீங்கள் வந்து இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த நாடு மிகப்பெரிய மோசமான பொருளாதார சிக்கலை அடைய போகுது, விலைவாசி உயர்வு அடைய போகுது. அது மீட்ரு வெட்டி மாதிரி இருக்கும்.